மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் MouMee Kitchenல. இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோலா உருண்டைகளை வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து 1/4 கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். அந்த மட்டனை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அடித்து வச்சுருக்க அந்த 1/4 கிலோ மட்டனை வந்து போட்டு நல்லா வந்து அதை வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இது எப்படி வதங்கிட்டு இருக்குன்னு. அதாவது இது இப்படி நீங்கள் வதக்கிட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நேரத்தில் இதிலிருந்தே வந்து தண்ணியெல்லாம் வெளியேறி வரும். பாருங்கள், இப்போ இதை வந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வெளியேறி வரும். இந்த தண்ணி வத்துற அளவு இந்த மட்டனை வந்து நீங்கள் ட்ரை ஆகிற மாதிரி நீங்கள் இதை வந்து நல்லா வறுத்து விடணும். பாருங்கள், நல்லா தண்ணி இல்லாத மாதிரி இதை வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தண்ணி நல்லா வத்திடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அளவுகள் பார்த்துக்கோங்க. ஏலக்காய் 2, கிராம்பு 3, பட்டையோட அளவு பார்த்துக்கோங்க. அதை போட்டு வறுத்து விட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயம், சோம்பு 1 ஸ்பூனு, பட்டை வத்தல் 2, முந்திரி பருப்பு வந்து 4, கறிவேப்பிள்ளை இதையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கின உடனேயும் அடுத்து என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். இதை இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது வந்து இஞ்சி பூண்டு, அதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. ஒரு 8 வெள்ளைப்பூடு, இஞ்சி வந்து 1 இன்ச்சு இஞ்சி, அதையும் கட் பண்ணி அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கணும். அடுத்து அது நல்லா வதங்கின உடனே கடைசியாக தேங்காவும் பொரிகடலையும் சேர்த்துருக்கேன். அளவுகள் பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மட்டனை வந்து தண்ணி இல்லாமல் வதக்கி எடுத்து வச்சுருக்கோம். இந்த மசாலா பொருட்களையும் இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டுமே இருக்கட்டும். இப்போ கோலா செய்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாரில் அந்த வதக்கி வச்ச மட்டனை வந்து சேர்க்க போகிறோம். 1/4 கிலோ மட்டனை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து தான் நம்ம வந்து இதை வதக்கியிருக்கோம். அதை போட்டாச்சு. இப்போ வதக்கி வச்சுருந்த மசாலா பொருட்களையும் சேர்க்க போகிறோம். பார்த்துக்கோங்க, நம்ம இது வதக்கி வச்சது நல்லா ஆறின உடனேயும் அதே ஜாரில் போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வரும். உங்களுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இதை அரைச்ச உடனே உங்களுக்கு எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். நல்லா அரைச்சிருங்க. பாருங்கள், நான் கையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த பதம் வந்த உடனேயும் இப்போ இதுலேருந்து நம்ம கோலா உருண்டைகளை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு முட்டை எடுத்துக்கிறோம். ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, அதாவது கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். கரெக்டாக ஒரே ஒரு ஸ்பூனு பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நான் அளவு ஊற்றிருக்கேன். அதாவது அந்த பைண்டிங் ஆகிறதுக்காண்டி ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா அது ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இந்த ஒரு முட்டையை உடச்சிட்டு லைட்டாக அதுலேருந்து வெள்ளைக்கரு கொஞ்சமாக எடுத்து தான் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இதை வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு கொல கொலன்னு ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து பொரிகடலையை வந்து பொடி பண்ணி உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வர்ற மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு நான் போட்ட அளவுகளுக்கு கரெக்டாக வந்தது இந்த கோலா உருண்டை. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக உருண்டை பிடிக்க உங்களுக்கு கிடைக்கும். இப்போ 1/4 கிலோ மட்டனுக்கு வந்து இவ்வளோ கோலா உருண்டை வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இதை வந்து எண்ணெய் ஊற்றி பொரித்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் மட்டன் கோலா உருண்டையாகவே நீங்கள் சாப்பிடலாம். நீங்கள் மட்டன் கோலா உருண்டையாக சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா இந்த எண்ணெயோட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை பொரித்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த மட்டன் கோலா உருண்டை. நான் குழம்பு செய்கிறனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றலை, நார்மல் எண்ணெயில் பொரித்து மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி இதை வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த குழம்பு செய்கிறப்போ உங்களுக்கு மட்டன் கோலாவும் வேணும்னா அதுக்கேற்றாப்புல மட்டனை வந்து நீங்கள் சேர்த்து மசாலா பொருட்கள் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க கோலா. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட அளவுக்கு இவ்வளோ கோலா உருண்டை வருது. பாருங்கள், இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இதை பொரிச்சதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். என்னென்னா தேங்காய், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5 சின்ன வெங்காயம் கிட்ட எடுத்துக்கோங்க. 5லேருந்து 8க்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, தேங்காய், சின்ன வெங்காயம் 8 கிட்ட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், கட் பண்ணாமே சேர்த்துக்கலாம் நீங்கள். அதையும் போட்டுட்டு கொஞ்சம் முன்னாடியே வந்து நான் தண்ணியில் வந்து கசகசாவும் முந்திரி பருப்பும் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குழம்பு கோலா செய்கிறப்பே நான் அதை ஊற வச்சுட்டேன். இப்போ அதை நல்லா மையாக அரைச்சி அந்த ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய போகிறோம். குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் பூவோட பாதி போட்டுட்டு இது வந்து நல்லா பொரியட்டும்.
இது பொரிஞ்ச உடனேயும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றப்ப நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சம அளவில் அரைச்சி வச்சுருக்கேன் நான். அதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு வாடை போகிற மாதிரி நீங்கள் வந்து இதை நல்லா வதக்கி விடணும். இது நல்லா வதங்கட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். கறிவேப்பிலை சேர்த்துட்டு அடுத்து தக்காளி சேர்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பழுத்த தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு வாடை போகிற மாதிரி வதக்கிட்டு அடுத்து தக்காளி வந்து நல்லா கரையிற மாதிரி வதக்கிக்கோங்க. அதுவும் வந்து போட்டு வதக்கிட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு குழம்புக்கு தேவையான மசாலாக்களை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுத்து மிளகாய் பொடி சேர்க்க போகிறோம். மிளகாய் பொடிங்க இது. அடுத்து மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லிப்பொடி 1 ஸ்பூன் கிட்ட நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கரம் மசாலா வந்து வீட்டிலையே வந்து செஞ்சு வச்சுருக்கோம் நாங்கள். அந்த கரம் மசாலா தான் வந்து நான் அரை ஸ்பூன் கிட்ட போட போகிறேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தான் இது. நான் கொஞ்சம் லேட்டாக சேர்த்தேன் கரம் மசாலா. கரம் மசாலா அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கேன் நான் இப்போ. அதாவது மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுருக்கோம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி, வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சதை அப்படியே இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மசாலாலேயே இந்த தேங்காய் வந்து நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டாச்சு. பெரட்டி விட்டுட்டு இப்போ வந்து அந்த கொஞ்சம் தண்ணி அதில் இருந்தது அதையும் போட்டுட்டு நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க. ஏன்னா இதில் வந்து வெங்காயம் வந்து நம்ம பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால அந்த தேங்காய் வெங்காயத்தோட பச்சை வாடை போகிற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு செக் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நீங்கள் நல்லா கொதிக்க விடணும். இந்த தேங்காய் மசாலாவை கொதிச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்கணும் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் கோலா உருண்டைகளை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தேங்காய் வெங்காயத்தோட பச்சை வாடை உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் வந்து இதை நான் நல்லா வந்து கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கோலா உருண்டைகளை ஒவ்வொன்றா வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை நல்லா குக் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் வெளியே கக்கி உங்களுக்கு இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா வரும்.
பாருங்கள், இந்த கோலா உருண்டைகள் நம்ம பொரித்து வச்சதை வந்து இதோடு சேர்த்துக்கிட்டோம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு முக்கால்வாசி. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி மாறி இருக்கு உங்களுக்கு கலருன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இந்த குழம்பு வந்து கலர் மாறி கிடைக்கணும். இப்போ இந்த கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இது பார்த்தீங்கன்னா சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடையும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.